நம்பியாண்டார் நம்பின்னு பேரு. இந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போற பருவத்துல இருந்தான். இவர் நான் எனக்கு வெளியூர் அவசரமா போகணும்ப்பா, அம்மா கொடுக்குற நைவேத்தியத்தை கொண்டு போய் நீ அந்த பிள்ளையாருக்கு வச்சு, அந்த பிள்ளையார் பேரு பொல்லா பிள்ளையார், அவருக்கு கொண்டு போய் நீ நிவேதனம் எல்லாம் பண்ணிவிட்டு கோவில்ல மற்ற இடத்தெல்லாம் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு வா, இந்த ஒரு வேலை உனக்கு கொடுக்குறேன், நான் ஊர்லேருந்து திரும்பி வர வரைக்கும் இதை பண்ணுன்னு சொல்லிட்டாரு. சரின்னு அந்த குழந்தை என்ன பண்ணா, காலம்பரையே எழுந்து பள்ளிக்கூடத்துக்கு ஏட்டுச்சுவடி எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு அந்த குழந்தை, அம்மா இன்னைக்கு என்னம்மா பிரசாதம் கொடு, நான் கொண்டு போய் ஆஹ் பொல்லா பிள்ளையாருக்கு நான் நைவேத்தியம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை எடுத்துன்னு போறான். அங்க போய் அவங்க அப்பா என்ன செய்வாங்களோ, தண்ணி எடுத்தான், அந்த பொல்லா பிள்ளையாருக்கு நல்லா அபிஷேகம் பண்ணா, நல்லா தொடச்சான், சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு ஒரு புது வஸ்திரத்தை கட்டிட்டு அந்த பழைய வஸ்திரத்தை துவைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு தான் கொண்டு வந்திருக்கிற அந்த நிவேதனத்தை எடுத்து சாமி சாப்பிடு. பிள்ளையார் பேசவே இல்லை, சத்தமே போடலைன்னு உடனே இந்த குழந்தைக்கு ஒரே வருத்தமா போச்சு. எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு வேற இப்ப லேட் ஆகுதுன்னு சொல்லி அந்த கல்லுல முட்டிக்க ஆரம்பிச்சுடுத்து. நீ சாப்பிட்டாதான், ஏன்னா அப்பா சொல்லியிருக்கா போய் பிள்ளையாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வான்னு சொல்லியிருக்கான்னு சொல்லி நெத்தியில ரத்தம் வர அளவுக்கு அந்த குழந்தை முட்டின்ற உடனே பிள்ளையார் நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவர் கொண்டு வந்தது எல்லாத்தையும் சாப்பிட்டாராம். சாப்பிட்டுட்டு உன்னால எனக்கு இப்ப பள்ளிக்கூடத்துக்கு லேட்டா போச்சு, நான் என்ன பண்றது அப்படின்ன பொழுது உனக்கு என்ன கத்துக்கணும் நான் சொல்லித்தரேன்னு சொன்னாராம். அன்றைய பாடத்தை அவர் சொல்லி கொடுத்து விட்டார். அடுத்த நாளைக்கும் அவ அம்மா அப்பா பிரசாதத்தை எடுத்துன்னு போறியா, ஏதானு நீ என்ன சாப்பிட்டுட்டியா பாக்கின்னு, இல்லை பிள்ளையாரே சாப்பிட்டுட்டார். நானா அவங்க அம்மாவுக்கு ஒரு நிமிஷம் கதிகலங்கி போச்சான், இந்த புள்ள என்ன இப்படி பொய் சொல்றானேன்னுட்டு. அவ அப்பா ஊர்ல இருந்து வந்த பிறகு அந்த அம்மா சொல்றா, என்னங்க இது தனம் பிரசாதம் கொடுத்தா பிள்ளையார் சாப்பிட்டார் பிள்ளையார் சாப்பிட்டாருங்கிறான். அவர் கூப்பிட்டு கேட்கிறார், நம்பி என்னடா ஆச்சுன்னு ஒண்ணு. அப்பா நீங்க தானே சொன்னீங்க அந்த அந்த பிள்ளையாருக்கு போய் நிவேதனம் பண்ணிட்டு வான்ட்டு, அப்படின்னா அவர் சாப்பிடணும் இல்லையா, நமக்கு தான் வீட்டுல இருக்கே, அதுக்கு அவருக்கு தானே நீ கொடுத்த அப்படின்னு கேட்ட பொழுது, நைவேத்தியம் பண்ணிட்டு நான் தனம் எடுத்துட்டு வந்துடுவேனே வீட்டுக்கு அப்படின்னு போது, அதெல்லாம் இல்லை பிள்ளையார் சாப்பிட்டார் அப்படின்னு போது, பாரு பொய் சொன்னா அடிப்பேன், நீ பள்ளிக்கூடம் போகாததுக்கு என்னமோ வழி பண்ற. இல்லப்பா நீங்க வாங்கோ அப்படின்னு சொல்லி அப்பாவையும் அம்மாவையும் அழைச்சிட்டு போய் அவ அம்மா செஞ்சு கொடுத்த அந்த பிரசாதத்தை அந்த பொல்லா பிள்ளையார் முன்னால வச்சு, உமாச்சி நான் தினம் உனக்கு சாப்பாடு போடுறேன், நீ சாப்பிட்ற, எனக்கு பாடம் சொல்லி கொடுக்குற, நான் பள்ளிக்கூடமே போகலை, ஆகையினால இதெல்லாம் நிஜங்கிறத நீ சத்தியமா காட்டணும்னு உடனே அந்த பிள்ளையார் அழகா தும்பிக்கையை எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்றத அவ அப்பா அம்மா பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாளாம்.